இன்றைக்கு அவர் சத்தத்தை கேட்டோமா? இன்றைக்கு அவருடைய சத்தமாகிய வேதத்தை வாசித்தோமா? இன்று கேட்டதை இன்று செய்தால் இன்றைக்குரிய ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தர வல்லமுள்ளவராயிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. எபிரேயர் மூன்று ஏழிலே, இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில். அன்புக்குரியவர்களே, அவருடைய சத்தத்தை, அதாவது தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை பரிசுத்த வேதாகமத்தின் மூலம் நாம் தினந்தோறும் கேட்டு கொண்டிருக்கிறோம். இது தினந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கிற காரியம். ஆனால் முக்கியம் என்னவென்றால், இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில். அப்படியானால் தினம் தினம் அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அவர் சத்தத்தை கேட்டோமா? இன்றைக்கு அவருடைய சத்தமாகிய வேதத்தை வாசித்தோமா? இன்றைக்கு அவர் என்ன பேச சித்தமாய் இருக்கிறார் என்கிறதை வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்வதற்கு நாம் எடுத்த முயற்சிகள் என்ன அப்படிங்கிறதை நாம் யோசிக்க வேண்டும். இன்று கேட்கணும். இன்று கேட்டதை இன்று செய்தால் இன்றைக்குரிய ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தர வல்லமுள்ளவராய் இருக்கிறார். ஆகவே தினமும் கேளுங்க, தினமும் கீழ்ப்படிங்க, தினம் தினம் ஆசீர்வாதத்தை பெறுங்க. God bless you.